வணக்கம் நண்பர்களே, தம்ப்நெயில வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது லக்னத்துடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பற்றியே தான் ஒரு விவரமான வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த லக்னம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் எவ்வளவு முக்கியமானது. அதாவது இன்னைக்கு காலங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஒரு பத்து பேர்கிட்ட கேட்குறீங்க, சார் உங்களோட லக்னம் என்ன அப்படின்னு கேட்டால் அதில் குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு பேருக்காவது அவங்களுடைய லக்னம் தெரியாது. ஆனால் அதே ஆட்கள்கிட்ட உங்களோட ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் பத்தில் ஒரு ஏழு எட்டு பேராவது அவங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரங்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுவாங்க. ஆனால் லக்னம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது இந்த ஜோதிடம் தெரிஞ்சவர்களுக்கும் ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே நல்லாவே தெரியும். ஆனால் பொதுவாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த லக்னத்துடைய முக்கியத்துவம் அவ்வளவு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதனால் அவங்களுக்கு இந்த லக்னம் வந்து ஒரு ஜாதகத்தில் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத பற்றிய வீடியோவை தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நிறைய பேர் நீங்கள் சொல்லி கேட்டிருப்பீங்க என்ன அப்படின்னா லக்னம் அப்படிங்கிறத உயர்னு சொல்லியிருப்பாங்க. அதே நேரத்தில் உங்களுடைய ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உடல் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இது ரெண்டுமே ஒரு மனுஷனுக்கு முக்கியமானதுங்க. அதாவது உயிர் அப்படிங்கிறது ரொம்பவே வலுவாக இருக்கணும். அதே நேரத்தில் உங்களுக்கு ராசி அப்படிங்கிறது எப்பவுமே ஆரோக்கியமானதாக இருக்கணும். அப்போது ஒரு மனுஷனுக்கு இது ரெண்டுமே வேணும், ராசியும் வேணும், லக்னமும் உங்களுக்கு வேணும். இது ரெண்டும் சேர்ந்து டிராவல் பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு சரியான பலன்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் சொல்ல முடியும். இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனுடைய உங்களுக்கு ஜாதகத்தில் உங்களுக்கு லக்னம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது சதவீதம் அவங்களுடைய பலன்களை நம்ம தாராளமாக சொல்லிட முடியுங்க. இதை விட இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் பெஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு முதுகுடைய தண்டுவடம் போன்றது. அதாவது இந்த ஸ்பைனல் கார்டுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த அளவுக்கு முக்கியமானது தான் இந்த லக்னம். ஸோ அப்போ இந்த லக்னம் வந்து நிறைய பேருக்கு தெரியும் என்ன அப்படின்னா வலுவாக இருந்தது அப்படின்னா தாராளமாக அதை யோக ஜாதகம்னு கூடி நீங்கள் சொல்லலாங்க. அதே வலுவிழந்து உங்களுக்கு லக்னம் இருக்குமானால் உங்களுக்கு மற்ற பலன்களும் உங்களுக்கு ஒரு சில இடங்கள்ல குறைவுள்ளதாகவே இருக்கும். இன்னொரு விஷயமும் சொல்ல போனால் உங்களுக்கு லக்னம் வலுவானால் தோல்வி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால அந்த அளவுக்கு இந்த லக்னம் வந்து அவ்வளோ முக்கியமானதுங்க. அதே நேரத்தில் ஜோதிடத்தில் ஆர்வம் கொண்டு இதையை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் அவங்களுடைய லக்னம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணுங்க. லக்னம் அப்படிங்கிறது பொதுவாக ராசி கட்டங்கள்ல ஏதாவது ஒரு கட்டங்கள்ல உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கே தெரியும், ஜாதகத்துடைய கண் பட்டங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி கிராஸ் மார்க்கோ இல்லைன்னா லா அப்படிங்கிற எழுத்தோ போட்டிருப்பாங்க. அதுதான் உங்களுடைய லக்னமா இருக்கும். அந்த லக்னம் அப்படிங்கிறப்ப அது மேஷ லக்னமா இருக்கலாம், ரிஷப லக்னமா இருக்கலாம், இல்லை இந்த பக்கம் இருக்கக்கூடிய மீன லக்னமா இருக்கலாம், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கும்பமா இருக்கலாம், மகரமா இருக்கலாம், எப்படி வேணா இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கும். இந்த பன்னெண்டு ராசி கட்டங்கள்ல ஏதோ ஒரு இடம் வந்து உங்களுக்கு லக்னமாக இருக்குங்க. அப்போ இந்த லக்னம் அப்படின்னு வர்றப்போ ராசி எவ்வளோ முக்கியமோ அதை விட மிகவும் முக்கியமானது இந்த லக்னம். அதனால அனைவரும் இந்த லக்னத்தை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக யாராவது பலன் உங்களுக்கு சொல்கிறப்போ உங்களால் இல்லை உங்ககிட்ட கேள்விகள் வந்து இந்த பலன் சம்மந்தமாக கேட்குறப்போ உங்கள் ஜாதகம் சம்மந்தமாக கேட்குறப்போ உங்களால் தெளிவாக எடுத்தும் சொல்ல முடியும். அப்போ இன்னொருத்தர் யாராவது உங்களுக்கு பொது பலன் சொல்கிறப்ப என்னுடைய லக்னம் இதுவா இல்லை என்னுடைய ராசி இதுவா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லக்னம் அப்படிங்கிறது சூரியனை அடிப்படையாக கொண்டது. அதே மாதிரி உங்களுக்கு ராசிங்கிறது சந்திரன் அடிப்படையாக கொண்டது. ஸோ கோச்சார அமைப்புகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்னம் அப்படிங்கிறது பெருசாக உங்களுக்கு ஈடுபடுவதில்லை. அப்போ ராசி அப்படிங்கிறது தான் கோச்சாரத்துடைய பலன்கள்னு வர்றப்போ இந்த ராசி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. லக்னம் முக்கியம் முக்கியம் அப்படின்னு சொல்றீங்களே, எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கோங்களே இந்த தலை தலை அளவுக்கு ஓ முக்கியமே இந்த லக்னம். அதாவது உடலில் வந்து உங்களுக்கு கைகள் இருக்கலாம், கால்கள் இருக்கலாம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற பாகங்கள் எது வேணாலும் உடல்கள்ல இருக்கலாம், இல்லை முழு உடலே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த தலை இல்லாமல் இந்த உடலால் உங்களுக்கு வேலை செய்ய முடியுமானா கண்டிப்பாக கிடையாதுங்க. அதனால் இந்த தலை வந்து ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியமோ, தலைகளில் இருக்கக்கூடிய உறுப்புகளும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு லக்னம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுதுங்க. இந்த லக்னத்தை வச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு உங்களுக்கு கட்டங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் நிலைகளை வச்சு உங்களுக்கு வந்து பலன் சொல்லப்படுதுங்க. அப்போ அந்த அளவுக்கு லக்னம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தான் உங்களுக்கு முதல் இடமாக வந்து கணக்கு போட்டு அதுல இருந்து வரக்கூடிய மற்ற கட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பலன் சொல்லப்படுது. அதனால அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. சரி, அப்போ இந்த லக்னம்ங்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா லக்னம்ங்கிறது யாரும் இல்லை, நீங்க தான் அந்த லக்னம் அப்படின்னு எடுத்துக்கலாம். லக்னம் அப்படின்னா நான் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்ப என்ன மாதிரி விஷயங்கள் இந்த லக்னத்தை பொறுத்தளவுக்கு நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுடைய அடிப்படை பண்புகள் எடுத்துக்காட்டா பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய பில்டிங் எடுத்தோம்னா அதோடைய அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோடைய ஃபவுண்டேஷன். ஸோ அதே மாதிரி தாங்க ஒரு மனிதனுடைய கம்ப்ளீட் அடிப்படையான அனைத்து விஷயங்களும் இந்த உங்களுடைய லக்னத்தால் மட்டும்தான் தீர்மானிக்கப்படுதுங்க. இது இல்லாமல் உங்களுடைய உயிர்னு எடுத்துக்கலாம், உங்கள் ஆன்மான்னு எடுத்துக்கலாம், உங்களுடைய அடிப்படை பண்புகள்னு எடுத்துக்கலாம், உங்களுடைய அறிவாற்றல் எடுத்துக்கலாம், உங்கள் சிந்தனை எடுத்துக்கலாம், உங்கள் தலை எடுத்துக்கலாம், உங்களுடைய போதனைகள், உங்களுடைய கவர்ச்சி, உங்களுடைய தலைமை பண்புகள் எடுத்துக்கலாம், உங்களோட தலைமை எடுத்துக்கலாம், உங்களுடைய மனம் எடுத்துக்கலாம், புத்தி எடுத்துக்கலாம், ஏன் உங்களோட ஒழுக்கத்தை எடுத்துக்கலாம், அது இல்லாமல் உங்கள் அதிர்ஷ்டத்தை கூட எடுத்துக்கலாம். ஸோ இத்தனை விஷயங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்னத்தை வைத்தே உங்களுக்கு வந்து சொல்லப்படுதுங்க. அப்போ அந்த அளவுக்கு இந்த லக்னம் வந்து ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்க போனீங்க அப்படின்னா போன உடனே அவர் முதல் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா உங்களுடைய லக்னம் என்ன. இதே பொதுவாக இருக்கக்கூடிய மனிதர்கள்கிட்ட நீங்க ஒரு ஜோதிடர் பத்தி ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, சார் உங்க ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத தான் கேட்பாங்க. பட் ஒரு ஜோதிடராக இருக்கிறவங்க கிட்ட போய் நீங்க உங்க ஜாதகத்தை கொடுத்தோன்னே முதலில் அவர்கள் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தலை இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பொருள்கள் வந்து இயங்குமானா இயங்குறது சிரமம் தான். அப்போ லக்னம் இல்லாமல் மற்ற கட்டங்களால் இயங்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சிரமம் தான் சொல்லலாம். இயக்கம் அப்படிங்கிறத விட இதை பேஸ் பண்ணி தான் மற்ற இயக்கங்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணுங்க. ஒரு மனுஷனுடைய லக்னம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பிறப்பு பிறப்பிற்கு முன்னாடியே தீர்மானிக்கப்படுது. நீ இந்த லக்னத்தில் தான் பிறக்கப் போகிறாய் அப்படிங்கிறது முன்னாடியே தீர்மானிக்கப்படுது அப்படிங்கிறது நம்மளோட பெரியார்களால் சொல்லப்பட்ட ஒரு விஷயங்க. அதே மாதிரி லக்னத்தை வைத்தே மற்ற அனைத்து பாவகத்துடைய பலன்களும் தீர்மானிக்கப்படுது. அப்போ இத்தனை விஷயங்கள் வந்து இந்த இப்போ நம்ம பார்த்த இந்த லக்னத்தை அடிப்படையாக வச்சே வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானிக்கப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால் முடிஞ்சால் நீங்களும் உங்களுடைய லக்னம் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு உங்களுக்கு இந்த லக்னம் சம்மந்தமாக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எங்களால் எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். உங்கள் ஜாதகம் சம்பந்தமாகவும் ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிந்த அளவுக்கு அதுக்கு நாங்கள் சீக்கிரமாகவே ரிப்ளை பண்ண நாங்கள் ட்ரை பண்ணுறோம் நண்பர்களே. மேலும் அனைவரும் அனைத்து சந்தோஷங்களையும் பெற்று வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள் நண்பர்களே.